தமிழக அரசின் 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு இடம்பெறுமா என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே எதிர்பார்ப்பு மேலோங்கியுள்ளது. 2021ஆம் ஆண்டு பேரவைத் தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இந்த நிதிநிலை அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டம் பற்றிய அறிவிப்பு இருக்கும் என்று அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர். தஞ்சை மாவட்டத்தில் அடிக்கடி பெய்யும் பருவம் தவறிய மழையால் சம்பாவை தொடர்ந்து உளுந்து, நிலக்கடலை பயிர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மிகுந்த வேதனைக்கு ஆளாகியுள்ளனர். பல்வேறு இடங்களில் உளுந்து, நிலக்கடலை ஒரு வாரம் 10 நாட்களில் அறுவடை செய்யப்பட வேண்டிய நிலையில் இருந்தது. பருவம் தவறி பெய்த மழையால் உளுந்து பயிரில் பருப்பு நிறம் மாறிவிட்டது. இதனால் உளுந்துக்கு நல்ல விலை கிடைக்காது. உளுந்து குவிண்டாலுக்கு 9300 ரூபாய்க்கு அரசு கொள்முதல் செய்கிறது. ஆனால் அது தரமான உளுந்தாக இருக்க வேண்டும். மழையால் பாதிக்கப்பட்ட உளுந்தை அரசு கொள்முதல் செய்ய வாய்ப்பில்லாததால் தனியாரிடம்தான் விற்க வேண்டிய நிலை உள்ளதாக முன்னோடி விவசாயி புலவன்காடு வி. மாரியப்பன் தெரிவித்துள்ளார். வால்பாறையில் கடும் வறட்சி நிலவி வருவதால் சுற்றுலா பயணிகள் எளிதாக தீப்பற்றக்கூடிய பொருட்களை எடுத்துச் செல்லக்கூடாது என வனத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வால்பாறை வட்டாரத்தில் கடும் வெயில் காரணமாக வெப்பம் அதிகரித்துள்ளது. பெரும்பாலான நீரோடைகள் வறண்டு காணப்படுகின்றன. வால்பாறையில் உள்ள ஐயர்பாடி, ரொட்டிக்கடை பாறைமேடு, அக்காமலை புல்மேடு ஆகிய பகுதிகளில் கடும் வெப்பம் நிலவும் சமயத்தில் புற்கள் மற்றும் செடிகளில் தீப்பிடித்து காட்டு தீயாக பரவி வருகிறது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே மாணவியிடம் தகாத வார்த்தைகள் பேசிய பாலிடெக்னிக் கல்லூரி ஆசிரியர் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வார இறுதி நாட்களை முன்னிட்டு இன்று முதல் 16ஆம் தேதி வரை அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இதன்படி சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து 270 பேருந்துகளும், கோயம்பேட்டில் இருந்து 51 பேருந்துகளும், மாதவரத்தில் இருந்து 20 பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. மதுரை விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்ற யாருடனும் கூட்டணி வைப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். அது அவரது விருப்பம். அவர் யாருடனும் கூட்டணி வைக்கலாம். கடந்த 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் எண்ணற்ற நலத்திட்டங்களை அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. ஆகவே திமுக கூட்டணிக்கு பொதுமக்களின் ஏகோபித்த ஆதரவு வழக்கம் போல கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை சூழலை பொறுத்து எடுத்துரைப்போம்.
எங்களை பொறுத்தவரை கட்சி நலனையும் நாட்டு மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டுதான் முடிவெடுத்தோம். இனிவரும் காலங்களிலும் அவ்வாறுதான் முடிவெடுப்போம். எங்களது கட்சியை மக்கள் முழுமையாக ஏற்கும் காலம் வரும். அந்த காலத்தை உடனே கணித்து எல்லாம் சொல்ல முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக அங்கீகரித்து இருக்கிறார்கள். இதுபோல் ஒரு அதிகார வலிமை மிக்க கட்சியாகவும் அங்கீகரிப்பார்கள். அரசியல் களத்தில் எல்லோரும் சவாலை எதிர்கொள்ள வேண்டும். நடிகர் விஜய்க்கும் தேர்தல் களத்தில் சவால்கள் உண்டு. அதை எவ்வாறு எதிர்கொள்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டணியை பொறுத்தவரையில் பலமுறை கூறிவிட்டேன். திமுகவிடம் இருந்து வெளியேறுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. வெறும் தொகுதி எண்ணிக்கையை மட்டும் அடிப்படையாக கொண்டு முடிவு எடுக்க மாட்டோம் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை அரசுக்கு வருவாய் ஈட்டித் தருவதில் முக்கிய பங்காற்றுகிறது. பொதுமக்களின் நிலம், மனை உள்ளிட்ட சொத்துக்களின் ஆவணங்கள் பதிவு மற்றும் நகல் பத்திரங்கள், வில்லங்க சான்றிதழ் ஆகியவற்றின் கட்டணங்கள் மூலம் வருமானம் கிடைத்து வருகிறது. கடந்த 2023-24 நிதியாண்டில் பத்திரப்பதிவுத்துறை 18,800 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை படைத்திருந்தது. தற்போது அந்த சாதனையை விஞ்சி தமிழக வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு புதிய சாதனையாக 20,000 கோடி ரூபாய் வருவாயை நேற்று எட்டி பிடித்துள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் ஓய்வு பெற்ற கோட்டாட்சியர் மற்றும் அவரது மனைவிக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்ததோடு இருவருக்கும் 40 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து திருவள்ளூர் முதன்மை குற்றவியல் நடுவர் மற்றும் சிறப்பு நீதிபதி தீர்ப்பு வழங்கியுள்ளார். கொசஸ்தலை ஆற்றின் கரையை பலப்படுத்தும் வகையில் 10 கோடி ரூபாயில் போடப்பட்ட வெள்ள தடுப்பு கான்கிரீட் தடுப்பு சுவர் 4 மாதங்களில் அடித்துச் செல்லப்பட்டதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை வைத்துள்ளனர். சென்னையை அடுத்த செங்குன்றம் அருகே புதிய டாஸ்மாக் கடையை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையை அடுத்த ஆவடி பருத்திப்பட்டு ஏரியில் கடந்த 10 நாட்களில் 10,000 கிலோ மீன்கள் இறந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலநிலை மாற்றம், கழிவுநீர் கலப்பு போன்ற காரணங்களால் மீன்கள் செத்து மிதந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கோடையில் சென்னையின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஏப்ரல் மாதத்திற்குள் கிருஷ்ணா நதிநீர் வழங்குமாறு ஆந்திராவை கேட்க தமிழக நீர்வளத்துறை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.